மாதா தொலைக்காட்சியின் இணைய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. ஸோ இன்றைக்கான அழகான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான இறைவார்த்தை. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவசனம் நாற்பத்தி எட்டு. இந்த அழகான இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
மேரி சாந்தி.
சாந்தி அம்மா இந்த இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. இன்றைக்கான இறைவார்த்தை சொல்லுங்கம்மா.
வாழ்வு தரும் உணவு நானே.
வாழ்வு தரும் உணவு நானே. அவங்களை அர்ப்பணிச்சுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த இறைவார்த்தை வந்து வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்றது, அந்த உணவு வந்து இயேசு புரியுது இல்லைங்களா?
ஏ ஆமாம் ஆமாம்.
நீங்க டெய்லி பூசையில நன்மை வாங்குறீங்களா?
நன்மை வாங்கும்.
அது தினந்தோறும் அந்த நன்மை வாங்கும்போது உங்க உள்ளுக்குள்ள என்ன உணர்வு தோணுமா?
கடவுள் என்னுள்ள வந்த மாதிரி தோணும்.
உங்களுக்கு உள்ள வந்த மாதிரி இருக்கும்.
வந்த மாதிரி கூட இருக்கிற மாதிரி.
ஸோ என்னாலும் கடவுள் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். சூப்பர்மா, thank you thank you. அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம்.
உங்க பேருமா?
ஈவ்லன் மேரி.
ஈவ்லின் மேரி, ரொம்ப மாடலான பேரு.
ஆ.
அந்த பேருக்கு ஏத்த மாதிரி இந்த இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
வாழ்வு தரும் உணவு நானே.
ஆமாம்மா, சூப்பர்மா, thank you thank you thank you. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம்ப்பா.
என் பேர் ரோஸ்லின், சிந்தார்பேட்டில இருந்து வரோம்.
ஓ சூப்பர்மா. ரோஸ்லின் அம்மா வந்து இந்த இறைவார்த்தையை ரொம்ப அழகா பாட போறாங்க நமக்காக. பாடுங்கம்மா.
வாழ்வு தரும் உணவு நானே, வாழ்வு தரும் உணவு நானே.
சூப்பர்மா, ரொம்ப அழகா பாடிங்க இந்த இறைவார்த்தையை.
Thank you, thank you, thank you.
Thank you thank you thank you. Hi செல்லம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
மிஷல் டிவைனா.
துவாயினா செல்லம் வந்து ரொம்ப அழகா இந்த இறைவார்த்தையை சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
வாழ்வு தரும் உணவு நானே.
இதோ பாரு, அப்படி சுத்தி போடலாம். ரொம்ப கியூட்டா அழகா சொன்னாங்க. சூப்பர்மா செல்லம். அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்கப்பா?
கே சீனிவாசன்.
ஓ சீனிவாசன் அப்பா வந்து இந்த இறைவார்த்தை நமக்காக சொல்ல போறாரு. சொல்லுங்க.
வாழும் தரும் உணவே நானே.
வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்னு அர்ப்பணிச்சிட்டாரு. Thank you thank you thank you.
Thanks தம்பி, பாய்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
ரோசி என் பேர்.
ரோசி அம்மா வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
வாழ்வு தரும் உணவு நானே.
சூப்பர்மா சூப்பர்மா. இப்போ இந்த டெய்லியும் மாஸ்க் போவீங்களாம்மா நீங்க?
அங்கே போகிறோம் கண்டிப்பாக.
இப்போ டெய்லியும் வந்து அந்த திருவிருந்து அந்த நன்மை வாங்கும்போது எப்படி இருக்கும்?
ஆ மனசு சந்தோஷமா இருக்கு. என்னதான் கவலை இருந்தாலும் வேதனை இருந்தாலும் அது கஷ்டத்தை போனாலும் அவன் நன்மை வாங்கணும், மன தெம் தெம்பு வருது, சந்தோஷம் வருது, மன நிம்மதி வருது.
சூப்பர்மா. இதுல இருந்தே தெரியுது கண்டிப்பா வாழ்வு கொடுக்க கூடியது அவர்களுடைய அந்த ஆன்ம உணவு.
அவர் தான். அவர் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை.
கண்டிப்பா.
அவர் தான் நமக்கு தெய்வம். அவர் Thank you thank you.
சூப்பர்மா சூப்பர்மா. Thank you thank you thank you thank you. Brother வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பேர் ராஜசேகரன்.
உங்க பேரு? ராஜசேகரன் ப்ரோ வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாரு. சொல்லுங்க.
வாழ்வு தரும் உணவு நானே.
பா, வாழ்வு தரும் நம்ம இந்த ஜிம்முக்கு போயிட்டு அப்படியே இது பண்ணாங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கிறார் வாழ்வு தரும் உணவு அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
Thank you thank you. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். கிளாரா.
கிளாரா அம்மா வந்து இந்த இறைவார்த்தையை உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
வாழ்வு தரும் உணவு நானே.
சூப்பர்மா, super. Thank you thank you.
Thank you thank you.
அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருப்பா?
என் பேர் செல்வராஜ்.
செல்வராஜ் அப்பா, இன்றைக்கான இறைவார்த்தை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஆ சரிங்க.
சொல்லுங்க உங்க ஸ்டைல்ல.
வாழ்வு தரும் உணவு நானே.
ரொம்ப ஆத்மாத்மமா பக்தியா சொல்லியிருக்கிறாரு.
ஆ நன்றி நன்றி, thank you.
ரொம்ப நன்றி. Thank you thank you. வணக்கம்.
வணக்கம்.
சரத் வந்து இந்த இறைவார்த்தை ரொம்ப அழகா உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்லுங்க சரத்.
வாழ்வு தரும் உணவு நானே.
நன்றி, thank you.
நன்றி நன்றி நன்றி.
இனிய இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தை வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான இறைவார்த்தையை பார்த்தோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னையே உணவாக நமக்கு கொடுத்தாரு, அவர் தான் வாழ்வும் அளித்தார் அப்படின்னு சொல்லி இந்த அழகான இறைவார்த்தையை அன்பர்கள் ரொம்ப சோல்ஃபுல்லா பியூட்டிஃபுல்லா சொன்னாங்கன்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.